போய் கும்பிடுங்க. நதியாக வந்து புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போங்க. ஒரு முளை துளசி சாத்துங்க. பெருமாள் கோயிலை 3 தடவை பிரதட்சணை வாங்க, பிரகாரம் சுத்துங்க. இந்த பின்பக்கம் கிடக்கு பாருங்க டேடி, இந்த சைடில் நல்லாயிருக்கும். ஓகே.
Hello? Hello?
தனுசு ராசி மூல நட்சத்திரம் வந்து தனுசு ராசி நீங்கள் வந்து வியாழக்கிழமை தோறும் குருவுக்கு போய் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அப்படியே செய்துக்கிட்டே வாங்க, நல்லா இருப்பீங்க. அன்பே சிவம். மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி தசையில் பிறந்தவங்க. மீன ராசி சுக்கிரன் வீடு. நீங்கள் வந்து வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு 6 நெய் தீபம் போட முடியுமா? ஏன்னா அங்கே மீன ராசியில் குரு நீசம். அதனால் நீங்கள் வியாழக்கிழமை தோறும் குருவை வணங்கலாம், பாபா கோயிலுக்கு போகலாம், ராகவேந்திரர் கோயிலுக்கு போகலாம். அப்படி போய் கும்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். சித்தர்கள் சமாதியை தேடி போய் கும்பிடலாம். கும்பிட்டா நல்லா இருக்கும். செய்வீங்களா? சித்தர்கள் சமாதி எங்கே இருக்குன்னு தேடி தேடி போய் கும்பிடுங்க. ஜீவ சமாதிகள் நம்ம பிரச்சனைகள்லாம் தீரும். தீராத கஷ்டத்தை தீர்ப்பாங்க சித்தர்கள் சமாதி. பழனியில் போகர், மதுரையில் சுந்தரானந்தர், ராமேஸ்வரத்தில் புலிப்பாணி, இப்படி ஒவ்வொருத்தர் இருக்காங்க. பதஞ்சலி முனிவர்.
10 14 15 20 28 2 30 37 7 3 10. Balasubramaniam வந்து திங்கட்கிழமை தோறும் சிவனுக்கு பில்வார்ச்சனை பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. தவறாமல் அதை செய்யணும். உங்கள் டேட்டு நட்சத்திரத்துக்கு 1 வருது. 1 வந்து சூரியன். சூரியனுக்கு அதிதேவதை சிவன். அந்த சிவனை நீங்கள் திங்கக்கிழமை தோறும் வில்வம் போட்டு அர்ச்சனை பண்ணினா நல்லா இருப்பீங்க. எந்த கஷ்டம்னாலும் காணாமல் போகும். செய்வீங்களா? காயத்ரி இப்போ மிதுன ராசியில் வந்து ஜம்முன்னு உட்காருதாரு குரு சித்திரை 30. உங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம் தொட்டதெல்லாம் துலங்குற நேரம் உங்களுக்கு. கௌசி ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி. உங்கள் அன்பு தானே வேணும். கார்த்திகா 4 5 7 9 10 15. தேவிகா கும்பிட வேண்டிய தெய்வம் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை போய் பிடிச்சிக்கோங்க. 3 நெய் தீபம் போட்டு, இல்லை 6 நெய் தீபம்னாலும் போட்டு மகாலட்சுமியை கும்பிட கும்பிட நீங்கள் மகாலட்சுமியாக இருப்பீங்க.